நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல சில வருடங்களுக்கு முன்னாடி ரொம்பவே பிரபலமான ஹீரோயினா கொடிகட்டி பறந்த Hansika அவர்கள் மற்றும் விஜய் டிவியினுடைய சீரியல்ல நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிற Malargalae Malargalae Round நடக்குது. இந்த வாரம் நடந்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இப்ப Super Singer Season 10ல இருக்க 13 திறமையான போட்டியாளர்களும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இசைஞானி இளையராஜா, SPB, Janaki அம்மா, சித்ரா அம்மா போன்றவர்களுடைய மலர்கள் சம்பந்தப்பட்ட மெகாஹிட்டான பாடலை எடுத்த தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. அதுல சில போட்டியாளர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் வேற லெவல்ல இருந்த காரணத்தினால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 5 பேருக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுக்கப்பட்டது. அதுல 4 திறமையான போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் மீதியுள்ள இன்னொரு போட்டியாளருக்கு பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டும் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்லயும் இப்ப சீனியர்ஸ்லயும் வந்து கலந்துகிட்டு இந்த வாரம் பூமாலை ஒரு பாவை ஆகுமான்ற பாடலை அற்புதமா பாடிய சத்தன வைஷ்ணவி அவர்களுக்கு முதலா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த சீசன்ல ஏற்கனவே 7-8 முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின டெய்ஸி அவர்கள் ரோஜாவை தாலாட்டம் நெஞ்சம்ன்ற பாடலை அற்புதமா பாடினதுக்காக இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மெலடி பாடல்கள்னாலே இவர்தான் சொல்ற அளவுக்கு திறமையான போட்டியாளராக இருக்க சஞ்சீவ் அவர்கள் செந்தாளம் பூவில்ன்ற பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அதை தொடர்ந்து தன்னுடைய மனைவிக்காக பூவே இளைய பூவே என்ற மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான குரல்னால சூப்பரா பாடி அசத்தின Vignesh அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அதன் பிறகு இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் பூ போட்ட தாவணின்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்த செம்ம எக்ஸ்பிரசிவா பாடி தெறிக்க விட்ட srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அப்படி இந்த வாரம் அந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின 5 போட்டியாளர்கள் மற்றும் இதுல இருக்க போட்டியாளர்களோட சேர்ந்து மொத்தமா இருக்க 13 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.